ஜெபம் பண்றதுக்காக ஒரு நாள் மலையில ஏறும்போது சீசர்களை மாத்திரம் படகுல ஏத்தி அனுப்புறார். இந்த சீசர்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்றடிக்குது, கடல் கொந்தளிப்பா இருக்குது, அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. பாருங்க, ஆண்டவர் மலை மேல இருக்கிறார், இவங்க கீழே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது அந்த படகை முன்ன செலுத்தலான்னு முயற்சி பண்றாங்க, ஆனா முடியல. எல்லாருக்குள்ள ஒரு பயம், என்ன செய்வது என்று தெரியாம திகைத்து நிற்கிறார்கள். அவ்வளவுதான், நம்ம மூழ்கி விடுவோமோ என்று அவங்க எல்லாருமே யோசித்தாங்க. ஆனா பாருங்க, மலை மேல இருந்து ஏசப்பா பார்த்துக்கிட்டே இருந்தார். இவங்க கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க பார்த்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரம் கஷ்டப்படுறதுக்கு உடலை ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், நேரா இறங்கி வந்துட்டார். அப்படியே கடல் மேல வந்து நடந்து வருகிறார். பாருங்க, நடந்து வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்றார், காற்றே கடலே இரையாதே, அமைதலாயிரு. ஒரே வார்த்தையில பாருங்க, எல்லாமே அமைதியாகிவிட்டது. சீசர்கள் நினைச்சாங்க, அவ்வளவுதான், எங்க வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஏசப்பா என்ன பண்ணார், பார்த்துக்கிட்டே இருந்தார். வேத வசனம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு ஒரு நாளும் நம்மை விடமாட்டார். எவ்வளவு நம்மளால தாங்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நம்ம தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவர் உடனே இறங்கி வந்துருவார். சீசர்கள் அப்படிதான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தண்டு வலிக்கத்தக்க விதத்துல அவங்க முன்னேறலான்னு கஷ்டப்பட்டாங்க. ஆனா முடியல. கடைசியில ஏசப்பா கடல் மேல நடந்து வந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டி அங்கே அமைதியை உண்டாக்கி விட்டார். அந்த சீசர்களுக்குள்ள ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டானது. அதே போல என் வாழ்க்கையில ஏராளமான பிரச்சனை, ஏராளமான போராட்டம், ஆனா எல்லாவற்றிலேயும் ஆண்டவர் நிற்க பண்ணியிருக்கிறார். அப்படியே ஒரு ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காய் ஜெபித்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் வாசிக்க கேட்ட வேத பகுதியில ஒரு வார்த்தை விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள், அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான பாடுகள், இதன் ஊடாகத்தான் இன்றைக்கு நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவைகள், பலவிதமான பேச்சு, பலவிதமான நிந்தனையான பேச்சு, இவைகள் எல்லாவற்றிற்கும் ஊடாக நீங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன் இந்த பாடு, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த கவலை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த இழப்பு என்கிற பலவிதமான கேள்வியோடு கூட நீங்க பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த பாடு, இந்த உபத்திரவத்துக்கெல்லாம் வந்து எவ்வளவு நாள் முடிவு அப்படின்னா வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம், கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை தேவன் தாமே சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. இந்த பாடு எதற்காக என்றால், இந்த கஷ்டம் எதற்காக நம்முடைய வாழ்க்கையில வருகிறது என்றால், வசனம் சொல்லுகிறது, அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு கொஞ்ச காலம் தேவன் நம்மை சிருஷ்டிக்கிறார். பாருங்க, அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக கொஞ்ச காலம் ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, பாடுகளுக்கு ஊடாக ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். நம்மளை எதற்காக அழைத்திருக்கிறார் என்று அங்கே வசனம் சொல்லுகிறது என்றால், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிறார். இப்ப இந்த சர்ச்சுக்குள்ள வராததற்கு முன்னாடி வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா, அசுத்தமான வாழ்க்கையாக, பாவம் நிறைந்த வாழ்க்கையாக, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையா இருந்தது. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆலயத்திற்குள்ளே அழைத்து கொண்டு வந்து விட்டார். ஒருவேளை நீங்களா வந்திருக்கலாம், அல்லது யாரோ சொல்லி வந்திருக்கலாம், யாருடைய கட்டாயத்தினாலும் நீங்க வந்திருக்கலாம், நீங்க அப்படி நினைக்கலாம். ஆனா தேவனுடைய சித்தம் இல்லாமல், இந்த வானத்தை பூமியை உண்டாக்கின ஆண்டவருடைய தீர்மானம் இல்லாம நம்ம ஒருத்தரும் ஆலயத்திற்குள்ள வர முடியாது. ஏன்னா இந்த ஆலயத்திற்குள்ள வருகிறவர்களுக்கு ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. நாம நினைக்கலாம், இது ஒரு கட்டடம் தானே ஐயா, இது இப்பதானையா வந்து கட்டுனாங்க அப்படின்னு நினைக்கலாம்.
இது தேவனுடைய சித்தத்தின்படி கட்டப்பட்ட ஆலயம், தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிற ஊழியம். இதற்குள்ள நீங்கள் வருகிறவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஆண்டவர் உங்களுக்காக நிறைய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதுல முதன்மையான ஆசீர்வாதம் எதுவென்றால், இங்கே வசனம் சொல்லுகிறது, நித்திய மகிமை. இந்த நித்திய மகிமை எல்லா மக்களுக்கும் கிடையாது. நித்திய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடையாது. யாருக்கு அப்படின்னா, இந்த ஆலயத்திற்குள்ள வருகிறவர்களுக்கு மாத்திரம்தான், இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த நித்திய மகிமை. நித்திய மகிமை அப்படின்னா அது சாதாரணமான வார்த்தைகளிலே சொல்ல முடியாது. பாருங்க, அங்க தங்கமயமான வீடுகள், தங்கமயமான தெருக்கள், அங்க அழுகை கிடையாது, கண்ணீர் கிடையாது, வேதனை கிடையாது. அங்க எப்பவுமே மகிழ்ச்சி. அதுதான் பரலோகம். ஆண்டவரை குறித்து அறியாத மக்கள் சொல்லுகிறார்கள் சொர்க்கம் என்று, நாம் அதை பரலோகம் என்று சொல்லுகிறோம். இந்த பரலோக ராஜ்யம் நமக்கு உண்டு. ஏன் அப்படின்னா, நம்ம அவருடைய பாதத்திற்கு, அவருடைய ஆலயத்திற்கு நம்ம வந்துட்டோம். இங்க உள்ள வருகிறவர்களுக்கு, ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த முதன்மையான ஆசீர்வாதம். அதனாலதான் இங்க ஆண்டவர் சொல்றார், கொஞ்ச காலம் உங்களுக்கு பாடு வரும், கொஞ்ச காலம் உங்களுக்கு உபத்திரவம் வரும். ஐயா எனக்கு உபத்திரவமே வேண்டாம் அப்படின்னா ஏசப்பா சொல்லுவார், மகளே பத்திரமா நீ இந்த பூமியிலே இருந்துக்க, உனக்கு தங்கமயமான வீட்டை நான் தரமாட்டேன். தங்கமயமான வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்ற நாட்களில நீ பாடுகளையும் அவமானங்களையும் இழப்புகளையும் நஷ்டத்தையும் சகித்துதான் ஆக வேண்டும். பரலோகத்திற்கு போகணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது என்ன வழினா, இயேசு கிறிஸ்து போனார் பாருங்க, அந்த ஒரு வழி மாத்திரம்தான் நமக்கு முன்னாடி இருக்குது. ஏசப்பா என்ன போனாங்க, எப்படி போனாங்க? முப்பத்தி மூன்று வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. முப்பது வருஷம் வந்து தாய் தகப்பனுக்கு அடங்கி, தாய் தகப்பன் என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலையை செய்தார். அடுத்தது மூன்று வருஷம் ஊழியத்திற்காக வந்தார். ஊழியத்திற்கு வருகிற பொழுது அவர் என்ன செய்தார்? எல்லா இடங்களிலே போய் சுவிசேஷத்தை அறிவித்தார். கிராமங்கள் தோறும் போய் சுவிசேஷ வசனத்தை சொன்னார். வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இப்படி மூன்று வருஷம் ஊழியம் பண்ணினார்.
பரலோகத்திற்கு போவதற்கான வழியை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருக்குள்ள வந்துட்டோமோ அதற்கு பிற்பாடு அவர் எப்படி பிரயாணப்பட்டாரோ, இயேசு கிறிஸ்து எந்த பாதையில போனாரோ அந்த பாதையில போனாதான் நீங்களும் நானும். அவர் போனார் பாருங்க பரதேசி, அவர் போனார் பாருங்க இளைப்பாறுதல் உள்ள வாழ்க்கை, அவர் போனார் பாருங்க பிதாவுடைய வலது பார்சத்தம், அந்த இடத்துக்கு போக முடியும். அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல நம்ம ஒவ்வொருத்தரும் வாழணும். அவர் மூன்று வருஷம் ஊழியம் பண்ணார். ஊழியத்திற்கு பிற்பாடு கடைசியில் என்ன பண்ணாங்க? கெத்செமனே தோட்டத்தில் அவர் முழங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய வேர்வையில இரத்த துளிகள் புறப்பட்டு வருகிறது. அப்படின்னா எவ்வளோ பாரத்தோட ஜெபம் பண்ணியிருப்பார் பாருங்க. இரத்த நாளங்கள் எல்லாம் வெடித்து அந்த வேர்வை வருகிற அந்த துவாரத்தின் வழியாக வெளியே வருகிறது. அந்த அளவுக்கு கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபம் பண்ணுகிறார். அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காட்டி கொடுக்கிறார். அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. ஒரு குற்றமும் செய்யல, நன்மையை மாத்திரமே செய்தார். ஆனா அவரை தண்டனைக்கு உட்படுத்துகிறார்கள். முப்பத்தொன்பது முறை வாரினால் அடிக்க ஒப்பு கொடுக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய முதுகெல்லாம் பிக்கப்படுகிறது, சரீரமெல்லாம் பிக்கப்படுகிறது, தலையில முள்முடியை சூட்டுகிறார்கள். அதோட விட்டாங்களா? அப்படியே வந்து ஒரு சிலுவையை சுமக்க வைக்கிறாங்க. கொல்கதா மலை வரைக்கும் இயேசு அந்த சிலுவையை சுமந்து கொண்டு போகிறார். பரலோகத்திற்கு சொர்க்கத்திற்கு போவதற்கான வழியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த பூமியில பாடே வேண்டாம், எனக்கு இந்த உலகத்துல உபத்திரவமே வேண்டாம் அப்படின்னு சொன்னா நாம பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. நம்ம பாடுகளை இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல சகித்தால் மாத்திரம்தான், நஷ்டத்தையும் இழப்புகளையும் நாம சகித்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். பாருங்க, இயேசு கிறிஸ்து கொல்கதா மலைக்கு போனார். கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக இயேசு சிலுவையில தொங்கினார். சிலுவையிலேயே ஜீவன் போகிறது. அவர் பரலோக ராஜ்யத்திற்கு போனார். அந்த வழியில தான் போக முடியும். அதனால்தான் வேத வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல பாடு உபத்திரம் இதெல்லாம் வரும். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கிற பொழுது அது ஒரு பெரிய காரியமா தெரியாது. எத்தனை போராட்டம் வந்தாலும் சரி, எத்தனை நிந்தை வந்தாலும் சரி, எத்தனை அவமானம் வந்தாலும் சரி, நம்ம கவலைப்படவே மாட்டோம். ஏன்னா ஆண்டவர் நமக்கு சொல்றார், எப்பொழுது நீங்க சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற காரியம். இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பாடுகளுக்கு கூட நடக்கிறார். ஆனா ஒரு நாள் அவர் முறுமுறுக்கவில்லை. பிதாவாகிய தேவனை அவர் தூசிக்கல.
ஒரு வார்த்தை கூட பிதாவை கேள்வி கேட்கவே இல்லை. இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே, நமக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே, ஒரு போராட்டம் வந்த உடனே, ஒரு நஷ்டம் வந்த உடனே உடனே நம்ம ஆண்டவர் தான் கேட்கிறோம், ஏன் ஆண்டவரே இப்படி நடக்குது? சின்ன காய்ச்சல் தலைவலி வந்தா கூட ஏன்பா அந்த பிரச்சனை? ஆனா இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட வந்து பிதாவை வந்து கேட்கவே இல்லை. எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், யோபுவை போல ஸ்தோத்திரம் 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 தான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம அப்படி ஸ்தோத்திரம் சொன்னோம் அப்படின்னா, விசுவாசத்துல உறுதியா இருந்தோம் அப்படின்னா நமக்கு பரலோக ராஜ்யம், நித்திய மகிமை. இங்க எதற்காக ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார்னா, நாம் ஒரு நாள்ல மரிப்போம், அப்போ நித்திய மகிமை, பரலோக ராஜ்யம். ஆனா மத்த மக்களுக்கெல்லாம் கிடையாது. இயேசு இல்லாம பரலோக ராஜ்யத்திற்குள்ள நித்திய மகிமைக்குள்ள போக முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் பாவிகள். நல்ல மனுஷன் அப்படின்னு யாருமே கிடையாது. நல்லவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஒருவேளை கேட்கலாம், ஐயா இந்த சர்ச்சுக்குள்ள வந்துட்டா, கிறிஸ்துவத்துல சேர்ந்துட்டா தப்பே பண்ண மாட்டாங்களா? இங்கேயும் தப்பு நடக்கும், இங்கேயும் பரிசுத்த குறைச்சல் உண்டு. ஆனா பாவத்தை மன்னிப்பதற்கு இயேசு உண்டு. இந்த உலகத்துல பாவத்தை மன்னிக்கிறவர் இயேசு மாத்திரம்தான். இயேசு இல்லாம பாவ மன்னிப்பு கிடையாது. இயேசுடைய ரத்தம் மாத்திரம்தான் நமக்கு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொடுக்கும். நம்ம பாவத்துக்காக, முழு உலகத்தில் இருக்கிற பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திட்டார். இன்னைக்கு ஆண்டவரை குறித்து அறியாத மக்கள்லாம் என்ன பண்றாங்க? அவங்க செஞ்ச பாவத்திற்காக ஆடு வெட்டுறாங்க, ரத்தத்தை கொடுக்கறாங்க. கோழி வெட்டுறாங்க, ரத்தத்தை கொடுக்கறாங்க. புறா வெட்டுறாங்க, ரத்தத்தை கொடுக்கறாங்க. மாடு வெட்டுறாங்க, ரத்தத்தை கொடுக்கறாங்க. இதெல்லாம் நிரந்தரமான பாவ நிவிர்த்தி கிடையாது. அதற்காகத்தான் இனி நீங்க ஆடு வெட்டுன்னு தேவையில்லை, கோழி வெட்டுன்னு தேவையில்லை, மாடு வெட்டுன்னு தேவையில்லை, நானே உங்களுக்காக பலியாகிறேன் அப்படின்னு அவரே இந்த பூமியில வந்து எல்லா ரத்தத்தையும் சிந்திட்டார். இனி நீங்க இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல இதை தான் பண்ணாங்க. கடவுளை கூப்பிடணும் அப்படின்னா ஆடு வெட்டுவாங்க, கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணணும் அப்படின்னா மாடு வெட்டுவாங்க. அப்பந்தான் தேவன் பாவத்தை மன்னித்து இறங்குவார். அது பழைய ஏற்பாட்டு காலம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நானே உங்களுக்காக பலியாகிறேன், இனி நீங்க இதெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியமே இல்லை. என்ன நம்புனா போதும், என்ன ஏற்றுக்கொண்டா போதும், உங்க பாவத்தெல்லாம் மன்னிச்சு நான் உங்களை பரலோகத்திற்கு நித்திய மகிமைக்கு கொண்டு போவேன்னு ஆண்டவர் சொல்றார். நித்திய மகிமைக்குள்ள பரலோக ராஜ்யத்திற்குள்ள உங்களை கொண்டு போவதற்காகத்தான் ஆண்டவர் எங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நீங்களா வரல, ஆண்டவரே என்ன பண்ணியிருக்கிறார், உங்க கையை பிடிச்சி வா மகனே வா மகளே அப்படின்னு கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறார். அதனால இதுக்குள்ள வருகிறவர்களுக்கு நித்திய மகிமை உண்டு. ஆனா கொஞ்சம் பாடு உபத்திரவங்கள்லாம் வரும். ஏன்னா நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான், சாத்தான். சாத்தான் எப்படி இருப்பான்?
கொம்பு வச்சுக்கிட்டு கருப்பா இருப்பானா? இல்லை, அவன் ஆவியாதான் இருக்கிறான், இங்க இருக்கிறான். எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுற்றி திரி. சில நேரத்துல சில மனிதர்களுக்குள்ள புகுந்துருவான். புகுந்து நமக்கு பிரச்சனையும் போராட்டையும் உண்டாக்குவான். சில நேரங்களில் நம்ம வாகனத்துல போவோம், ஒரு தடையை உண்டாக்குவான். எப்படி எப்படியெல்லாம் வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கலாமோ அப்படியெல்லாம் அவன் கொடுப்பான். ஆனா தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு உண்டு. அனுதினமும் ஆண்டவர்கிட்ட போய் பேசுவான். இவங்களுக்கு நான் ஒரு கஷ்டம் கொடுக்கணும், எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க, இவங்களுக்கு ஒரு வியாதியை கொடுக்கணும், இங்க ஒரு மரணத்தை ஏற்படுத்தணும், இங்க ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தணும், அப்போ உங்களை மறுதளிச்சிருவாங்க, எனக்கு அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுங்கன்னு சாத்தா என்ன பண்ணுவான்? ஆண்டவர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பான். சில நேரத்துல ஆண்டவர் நம்மளை சோதிப்பதற்காக கொஞ்சம் அனுமதி கொடுப்பார். அப்பதான் நமக்கு பிரச்சனை போராட்டம்லாம் வந்து வரும். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன வந்தாலும் சரி, இயேசுவே சொல்லிட்டார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அவர் சொல்ற வார்த்தை, பச்சை மரத்துக்கே இந்த பாடு அப்படின்னா பட்டை மரத்திற்கு எவ்வளவு பாடு. நம்மளெல்லாம் ஆண்டவர் சொல்றார், பட்டை மரம்னு சொல்றார். எனக்கே இவ்வளவு பாடு, என்னையே இவ்வளவு கஷ்டத்திற்குள்ள நடத்தினாங்க அப்படின்னா உங்களை சும்மா விடுவாங்களா? ஆனா இந்த உலகத்துல நம்ம பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகை செய்வோம். அவரோட கூட சிங்காசனத்துல அமர்ந்து அரசாட்சி செய்கிற இந்த ஆசீர்வாதம் ஏசப்பாவுடைய பிள்ளைகளாகிய நமக்கு உண்டு, மத்த யாருக்குமே கிடையாது. கிறிஸ்தவம் சாதாரணமானதல்ல, கிறிஸ்தவம் மேன்மையானது, கிறிஸ்தவம் ஆசீர்வாதங்கள் நிறைந்தது. இன்னைக்கு வெளியே இருந்து பார்க்கிற பொழுது இவங்க தான் கிறிஸ்தவத்துல போய் சேருவாங்க, இந்த கூட்டம் தான் கிறிஸ்தவத்துல போய் சேருவாங்க அப்படின்னு இகழ்ச்சியா பேசுறாங்க. அதெல்லாம் சாத்தானுடைய தந்திரம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்துல பாதிக்கு மேல கிறிஸ்தவங்க தான் இருக்கிறாங்க. உலக நாடுகளில முக்கால் பாக நாடு கிறிஸ்தவ நாடு தான். இன்னைக்கு நம்ம நாட்டுல தான் வந்து சாத்தா என்ன பண்றான்னா தந்திரமா கிறிஸ்தவத்துல சேர்ந்தா நீங்க வந்து இப்படி ஆயிருவீங்க, கிறிஸ்தவத்துல சேர்ந்தா நீங்க குறைஞ்ச மக்களா மாறிடுவீங்க அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் சாத்தானுடைய தந்திரம். ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்தவத்துல நீங்க சேர்ந்துட்டீங்களா நீங்க உயர்ந்தவங்கன்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. உயர்ந்தவங்க அப்படின்னு சர்டிபிகேட்ல வருவதற்கு இடம் கொடுப்பது இல்லை. அதனால கிறிஸ்தவத்துல நிறைய ஆசீர்வாதம் இருக்குது. அதுல முதன்மையான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா நித்திய மகிமை, பரலோக ஆசீர்வாதம். இந்த பரலோக ஆசீர்வாதம் நமக்கு மாத்திரம்தான், இயேசுவை அறியாத மக்களுக்கு கிடையாது. அவங்க எல்லாம் நரகத்துக்கு தான் போவாங்க. இன்னைக்கு வேணா வந்து அவங்களுக்கு நம்ம சொல்றது ஏதோ ஒரு புதுமையாக தெரியலாம். ஆனா நரகம் உண்டு, பரலோகம் உண்டு, சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு.
சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமா, மனிதர்களே வந்து தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு தான் மனிதர்களுடைய கையில விட்டுட்டார். இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தா பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோக ஆசீர்வாதம் உண்டு. என்ன கஷ்டம், என்ன போராட்டம், எது வந்தாலும் சரி, அவர் பார்த்து கொண்டு அமைதியா இருக்கிற தெய்வம் அல்ல. சமீபத்துல நான் ஒரு சாட்சியை கேட்டேன், இதை மாத்திரம் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். பாருங்க, ஒரு அம்மா வந்து சர்ச்சுக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்களாம். சர்ச்சுக்கு போன உடனே அவங்க வீட்டுக்காரர் சர்ச்சுக்கு போகாதன்னு சொன்னாராம். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை ஐயா நான் ஏசப்பா எனக்கு வேணும் அப்படின்னு தொடர்ந்து சர்ச்சுக்கு போனாங்களாம். அடுத்து அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, சர்ச்சுக்கு போயிட்டு வந்த உடனே அடிப்பாராம். அடியை வாங்கிட்டு மறுபடியும் அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கே போவாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு இப்படியே வந்து பல நாட்கள் நான் ஏசப்பாவுக்காக என்ன வந்தாலும் சரி ஆலயத்திற்கு போகிறத விடவே மாட்டேன்னு தொடர்ச்சியா போனாங்களாம். அவரும் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அடிக்கிறாராம். அடிக்கும் போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் அப்படியே கேக்குதாம், உன் கையை அப்படியே வந்து நிறுத்து, இனி என்னுடைய மகள் மேல கையை வச்சா நீ அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு சத்தம் வீட்டுக்குள்ள கேட்ட உடனே அப்படியே பயந்து அடிக்கிறத நிறுத்திட்டாராம். அதனால ஒரு கட்டம் வரைக்கும் தான் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். எவ்வளவு நம்மளால சகிக்க முடியுமோ அவ்வளவுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பார்த்துக்கிட்டே இருப்பார். எல்லாம் மீறிச்சு அப்படின்னா அவர் இறங்கி வந்துடுவார். அவர் இறங்கி வந்துட்டா யாராலையும் தாங்க முடியாது. அவரே சொல்றார், இந்த கல்லின் மீது மோதுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மீது விழுகிறதோ அவன் நசுங்கி போவான். பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கிறது வரைக்கும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏசப்பாவுக்கு விரோதமா எழும்புறது, பேசுறது, ஆலயத்திற்கு போகிறவங்களை ஏளனமா இகழ்ச்சியாய் பேசுகிறது, எப்படியெல்லாம் இருக்கிறது ஆண்டவர் என்ன பண்ணுவார், கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் இறங்கிட்டார் அப்படின்னா அவர்கள் நொறுங்கி போவார்கள், நசுங்கி போவார்கள். அதனால ஆண்டவர் நமக்காக யாவற்றையும் செய்கிற தேவன். நம்மளெல்லாம் ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறாருன்னா மரண பரியந்தம் நம்மளை நடத்துவார். ஒரு நாளும் நம்ம சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு அலைந்து திரிவதற்கு தேவன் விடவே மாட்டார். அதனால ஆலய ஆராதனையை விடாதுங்க, வேத வாசிக்கிறதை விடாதுங்க, ஜெபம் பண்றதை விடாதுங்க, ஆண்டவரை கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. ஒரு நாளும் நீங்க கைவிடப்படுவது இல்லை. அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சாட்சி சொன்னேன். இருபது வருஷமா இந்த மாதனூர் பகுதியிலிருந்து ஊழியம் பண்றேன். ஒரு நாளும் குறையில்லாம ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். எவ்வளோ கூட்டங்களை நடத்துறேன், தேவைகளெல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறார்.
மாசத்துக்கு ஏறக்குறைய ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் ஊழியத்திற்காகவே செலவு செய்கிற அளவிற்கு ஆண்டவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு குறையில்லாம கர்த்தர் நடத்துறார். பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துவதற்கு, வருகிற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பதற்கு, அவங்களுக்கு கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் விடுவதற்கு, இப்படி எல்லா தேவைகளையும் ஆண்டவரே சந்தித்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பினவங்க ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நம்மளை பிரயாணம் பட விட்டுட்டு, இந்த உலகத்துல வாழ விட்டுட்டு அவர் கவனித்து பார்த்து கொண்டே இருப்பார். நமக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைன்னு வந்தா உடனே என்ன பண்ணுவார்னா, தேவன் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலா சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். திராணிக்கு மேலா சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கலக்கத்தோடு வந்திருக்கிற இனிய வாழ்க்கை அவ்வளவுதான். இனிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வருமா? எல்லாரும் நீ நீ எழும்ப எழும்பவே முடியாதுன்னு சொல்றாங்களே. ஆண்டவர் சொல்றார், உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற இந்த பாடுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை தேவன் இன்னைக்கு சீர்படுத்தி கொண்டிருக்கிறார், சுத்தப்படுத்துறார், ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார், அப்படியே நிற்க பண்ணி கொண்டிருக்கிறார், பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், நிலைநிறுத்த போகிறார். நித்திய மகிமைக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறார். நாம சாதாரணமானவர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள் அல்ல. நித்திய மகிமைக்கு தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடியவர்கள், சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்கக்கூடியவர்கள். ரிகா தூலா கரவா ரேபா ஷகவா, ஒப்பு கொடுங்க. என்ன வந்தாலும் சரி நான் உமக்காக நிற்பப்பா, என்ன வந்தாலும் சரி நான் உமக்காக நிற்பேன். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. அதனால அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் கேட்ட சத்தியத்திற்காய் நன்றி, நன்றி. எங்களை கைவிடாத தெய்வம்ப்பா, எங்களை வழி நடத்துகிற ஆண்டவர். திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு விடமாட்டீங்கப்பா. தாங்குவதற்கு, தப்பி செல்வதற்கு நீங்க வழி செய்கிற தேவனாய், பலன் செய்கிற பலன் தருகிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. இந்த நாள்ல இந்த சத்தியத்தின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, சத்தியத்தின்படியே ஆசீர்வதியும். எல்லாவற்றையும் சகித்து நித்திய மகிமைக்குள்ள பரலோக ராஜ்யத்திற்குள்ள சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. எங்க பிரயோஜனத்திற்காக, எங்களை பரிசுத்தப்படுத்துறதுக்காகவே, எங்களை சுத்தப்படுத்துவதற்காகவே இந்த பாடுகள் உபத்திரவத்தை நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. நன்றி அப்பா. இந்த கேட்டு சத்தியத்தின்படி வாழ்வதற்கு ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறேன். என்ன வந்தாலும் சரி உபத்திரவத்தில் நிற்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்க, பலன் கொடுங்க, ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.